எங்கு அந்த பரமசிவன் புள்ளையாக, அந்த பார்வதி புள்ளையாக, மருதமலை ஆண்டவனே மகராசனே ஐயா, பழனிமலை ஆண்டவனே பரம்பொருளே ஐயா, திருச்செந்தூர் முருகையனே திருவர காட்டி வரும் திருநாம சூட்டிக்கிட்டும் ஆடி வரும் பழனிமலை ஆண்டவனே திருச்செந்தூர் முருகனே மருதமலை மாமனை முருகையா, திருப்பரங்குன்றத்தில் அமர்ந்திருக்கும் என் சாமி ஓடோடி வந்திடும் ஐயா, திருத்தண்ணி முருகையா திருப்பதியும் நீதையா, ஆறுபடை வீடு கொண்ட ஆண்டவனை உன்னை நான் அழைக்கும் பழமுதிர் சோலைவனே என் சாமி அரகமுள் ஆடவனே ஆண்டவர் ஆண்டவனே, ஒரு கையில் வேலி ஏந்தி ஐயா ஆடி வரும் சேவல் கொடி பறக்குதையா, ஆண்டியாக நின்ற போது ஆண்டவனே திருப்பதி யானார தேசமெல்லாம் அந்த விபூதி சந்தன குங்குமம் உனக்கு ஐயா, சேவல் கொடி பறக்குதையா செந்தாமர் மல்லிலே ஐயா, ஒரு கையில் வேலெடுத்து ஒரு கையில் சேவல் கொடி எடுத்து மயில் மேல் வந்த குமராண்டவனே சரவண பவனே எம்பெருமானே கோவிந்தா ஆண்டவனே ஆண்டவனே சரவண பவனே என் சாமி பழனிமலை ஆண்டவனே. பங்குனி மாதத்திலே அழகான இந்த பொன்னான வெள்ளிக்கிழமையிலே காலால பாலால் அபிஷேகம் செய்தேன். மஞ்சள குங்கும செவ்வாத சந்தன குங்கும விபூதி இளநியால அபிஷேகம் செய்தேன் ஐயா. பஞ்சமதமாலையா செவ்வாத பூசண பன்னீர் அபிஷேகம் நீயால தேனாலம் அபிஷேகம் செய்தேன் ஐயா. ஐயா உனக்கு முன்னான முன்னான தேசான முன்னானா ஐயா கண்ணு ரெண்டு செவ கருங்கோபம் கொல்லவில்லையோ, கருணாக வட்டமிட்டு ஆண்டவனை காவல் தூக்கிக்கிட்டு காவடி தூக்கிக்கிட்டு தூக்கி வைக்கும் கால்களுக்கு கும்ப பூ உனக்குத்தான் ஐயா, மாத்தி வைக்கும் கால்களுக்கு மல்லிகை பூ சல்லடமோ, மயிலேறி மயிலேறி உலகெல்லாம் அந்த சிறுதார தேசமெல்லாம் சிற்றங்கள் படைத்தவனே, அழகான சிவனுடன் நெற்றியிலே பிறந்தவனே நெற்றி கண்ணிலே ஆறு குலதியாக ஆறு முத்துகளாக ஒன்று கூடி ஆறு முகனை பேர் கொண்டு மகிஷாசூரனை வதம் செய்த எங்க பாராத வம்சமெல்லாம் முருகையா ஐயா. கால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி ஐயா, தோல் மேலே காவடி உனக்கு தொட மேல புரண்டாட அந்த பால் காவடி பன்னீர் காவடி ஐயா புஷ்ப காவடி ஐயா உன் புகழை பாட வந்த ஐயா முருகையா வேலவா கந்தையா கந்தா கடும்பா கதிர்வேல கார்மேக வண்ணா உலகால சுத்தி வர முருகைய வேலவா கூப்பிட்டு நான் அழைக்க கூட துணைவாவா, வருந்தி நான் அழைக்க பக்க துணைவாவா. உன்னையே நம்பியே நான் ஓடோடி வந்தேனையா. உன் புகழெல்லாம் நாம் பாடவேன் பட்டி தொட்ட பெருகவே. ஆறு தப்பு 100 பேடர்கள் மன்னித்து சகல குற்றங்களை மன்னிக்க மண்டிருக்க உன் பாதம் சரண சொல்லி ஐயா கூப்பிட்டு நான் அழைக்க முருகா கந்தா வேலவனே கதிர்மேக வண்ணவனே பழமலை ஆண்டவனே பரமானிலே ஓடி ஓடி ஓடோடி வா. ஐயா பரசார தேசமெல்லாம் வெள்ளி தெய்வானை ஒரு பக்கம் இரு பக்கம் வந்திருக்க என் சாமி. பூவால அலங்கரித்து பொன்னால நான் படைத்து அந்த கார்மேக வண்ணா கார்த்திகேயா ஐயனே முருகையா வேலவா வேலவா உன்னை தீலை விபூதி சந்தனமோ ஐயா அழகனுக்கு அழகண்ண முருகையா நீ அவ்வளவு அழகையா. வேலவனே வேலவனே வேல்முக வேலவனே வெற்றிவே முருகனுக்கு அரகரா, வீரவே முருகனுக்கு அரகரா, கந்தவே முருகனுக்கு அரகரா. சேவல் கொடி பறக்கதையா என் சாமி. கந்தா கடல் மேல கார்மேக வண்ண கார்த்திகையா ஐயனே. ஐயா பரம்பொருளே பரந்தாம பெருமானே ஓடோடி ஓடி வா. இந்த கங்கக்கரை ஓரத்திலே உனக்கு அபிஷேகம் செய்தனையா. ஆற ஆற வினைகள் எல்லாம் ஆற வேண்டும், தீராத வினைகள் எல்லாம் தீர்க்க வைய வேண்டும். எண்ணம் போல் எண்ணம் போல் எங்க குலங்காக்க வர வேண்டும். கேட்ட வரங்கள் எல்லாம் தூக்கி வரம் கொடுக்க வேண்டும். மண்டிட்டு நான் நிலைக்க மருளாடி வர வேண்டும். கும்பிட்டு நான் நிலைக்க என் குலங்காக்க வர வேண்டும். ஐயா சேவல் கொடி பறக்கதையா சென்னாக வட்டமிட்டு, சேவல் கொடி பறக்கதையா சென்னாக வட்டமிட்டு, மயிலேறி வருகையிலே மனக்குளிர உனக்கில்லையா. கல்லா உன் மனசு கரையில் எவ்வளவோ, இரும்பா உன் மனசு இறங்கிய வாருமையா. அழகான கோவில் கொண்டிருக்கும் என் சாமி பழனிமலை ஆண்டவனே, அழகான அம்மானி மல்லபுரத்திலே இந்த எம்என்ஜிஆர் நகரிலே அமர்ந்திருக்கும் பொன்னான முருகையா பொற்குருவ நீர் ஐயா. வெற்றிவே முருகனுக்கு, வீரவே முருகனுக்கு, இந்த வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, கார்த்திகேயனுக்கு, சின்ன காவடியா, ஆர காவடியா, காவடியா, வேல் முருகனுக்கு, ஆண்டவனுக்கு, செந்தூர் முருகனுக்கு, ஆண்டவனுக்கு, குன்றனுக்கு, சோழனுக்கு, முருகனுக்கு, அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
கந்தா கந்தா வேலா வேலா, கந்தா கந்தா வேலா வேலா, ஓடி நல்லா ஆடி வேலா.
வீரவேல். வீரவேல். வடிவேல். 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 வெற்றிவேல். அரோகரா. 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 அரோகரா.
அரோகரா.
வந்து யார் சாமியா? வந்து முனியப்பனா?
வாங்குறது ஏற்கிற முனியப்பன்டா.
சரி, பூஜையெல்லாம் வந்து திருப்தியா எப்படி?
சந்தோஷம். எந்த குறையும் இல்லை.
கேமரா நல்லா பக்கா.
எந்த குறையும் இல்லையா? சரி சாமி, இது எந்த குறைபாடும் இல்லையா?
இல்லப்பா.
சந்தோஷமா உனக்கு?
சந்தோஷம்.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
சரி சாமி. சரி, அன்னைக்கு ஒரு ராத்திரி வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணிச்சு. என்ன சொல்லு போகலாம்?
ரொம்ப டார்ச்சர் பண்ணது உனக்கு என்ன சொல்லுன்றியா?
எனக்கு வந்தது என்ன சொல்ல, அன்னைக்கு ரொம்ப உடம்பெல்லாம் ஒன்றும் முடியல. அன்னைக்கு ஒரு வாட்டிக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, 10-15 நாள் ஆயிடுச்சு. வாந்தி மாதிரி ஆயிடுச்சு, உடம்பெல்லாம் எனக்கு அடிச்சு போட்ட மாதிரி வந்துருச்சு. என்ன அது சொல்லு போகலாம். எனக்கு கூட இருக்கிற முனியப்பன் தானே, என் குலதெய்வம் தானே.
ஆமாப்பா, வந்ததே நாகம்மா தான்டா உன்னையாண்ட வந்ததே.
அப்போ தான் என்கிட்ட சொல்லு போகலாம். வந்து வந்ததா எனக்கு என் தலை புற ஏறிச்சு, உயிர் போகிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
ஆமா. ஆமா. ஆமா, வந்ததே நாகம்மா தான்.
என்ன குறை அது வந்ததா?
ஆமா.
சரி, இப்போ வந்தது சாமி, சந்தோஷம் எனக்கு.
உருவ எடுத்து நின்னு பாத்தியா? அப்புறம் எப்படி கேக்குற?
எனக்கு தொண்டெல்லாம் கரகரா பேசி ஒன்றும் முடியல அன்னைக்கு. அன்னைக்கு
உருவ எடுத்து வந்ததே நாதான்டா.
அந்த சந்தோஷம் எனக்கு. போச்சு. எதெல்லாம் அங்கே எதெல்லாம் எது குறைபாடு எதெல்லாம் இருக்குதா?
எந்த குறையும் கிடையாது.
சாமி எப்படி செய்யலாம் சொல்லு பார்க்கலாம். இந்த தரிசனம்.
சாமி எப்படி செய்யலாமா?
நீ சொன்னதான் எனக்கு தெரியும். எனக்கு திருவிழா எப்படி கொண்டாந்து காசு பணத்தில் நீ எனக்கெல்லாம் கொடுத்தாதான் நான் செய்ய முடியும். ஆசைப்பட்ட மாதிரி என்னை தேடி போகணுமா?
காசு பணம் உன்னை தேடி வரும். நீ ஆனா தேடி போனோம், அப்பதான் உன்னை தேடி காசு வரும். நீ வீட்டுல உக்காந்துருந்தா காசு வராது.
வராது. இன்னும் கரெக்டாக ஒரு மாதம் தான் இருக்குது.
ஆமா.
ஆச்சா,
நீ வந்து தேடி வாடா, நான் உனக்கு அள்ளி கொடுக்குறேன்.
அள்ளி கொடுக்குறியா? சரி சாமி, எப்போ ஆரம்பிக்கணும்? நாளைக்கு அமாவாசை, எப்போ அமாவாசை. இது யாருக்கிட்ட போனால் நல்லா வெற்றி முடியும். திருவிழா நல்லா கொண்டாடணும். என் கை போட்டு கொடுப்பாங்களாம். இந்த சாமி கிட்ட கொடு. வாங்க சார், மேட்சம் நீ இது எனக்கு துணை எனக்கா? சும்மா இல்லைங்க, இந்த சாமி கொடு.
கடவுள் கடவுள் துணைன்னு தான் நாங்கள் சொல்ல சாமி.
ஆ ஆ
ஆண்டவா எம்பெருமானே முனியப்பா
நானே உன்னை ஒரு இடத்துக்கு வெளியே அனுப்பிச்சி விட்றேன்.
ஆ
சந்தோஷம்.
அந்த இடத்துக்கு போ.
ஆ
அவங்க மன நிறைவோட உனக்கு அள்ளி கொடுப்பாங்கடா.
ஆ சரி சாமி.
அவங்க கொடுக்கறத வாங்கிட்டு வா.
சரி சாமி.
சந்தோஷமாக கை போட்டு கொடு சாமி ஆண்டவா. அப்படியே அந்த பழனிமலை ஆண்டவன் முருகையனுக்கு நல்ல ஒரு வாக்கு சொல்லு சாமி. அவரும் வந்து எல்லா குறையும் திரையும்.
அந்த சாமிக்கு சொல்லு பார்க்கலாம். தொட்டது பொண்ணாகணும்னாலும் சாமி ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது.
ஆமாம்,
ஆச்சா, அந்த பெண்மணி வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது, நம்ம நாடி வந்துருங்குது. ஆச்சா, நல்லா குறி சொல்லு பார்க்கலாம். நீனு
எத்தனையோ குறையும் தெரியாது ஒன்றும் இல்லை ஆண்டவா.
அவனுக்கு தெரியல. அந்த பெண்மணி ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. நம்ம உட்காந்து அழுறாங்க, இந்த அம்மா அழுறது இது இந்த வருஷம் செய்கிறாங்க, உன்னை நினச்சி செய்கிறாங்க. ஆச்சா, இந்த தார நீ சொல்லலாம் பார்க்கலாம், நல்லா சொல்லு பார்க்கலாம்.
நான் தான் செய்ய வச்சது, இந்த சாமி செய்கிறாங்க. ஆச்சா?
ஏடா, நீ கேட்கறடா.
ம்.
அந்த பெண்மணி வந்து எங்கடா கேட்டா?
கும்பிட்டு கேளுங்க. கும்பிட்டு கேளுங்க சாமி. ஏன் சாமி?
எங்க அப்பா சொன்னதான்
என்ன ஏரிக்கார வினியாப சாமி வந்துனுக்குறாங்க. காவக்காரன்.
வந்துங்கிறது.
ஆ.
பொண்ணு எங்க மனசுல இருக்கிறது உங்களுக்கு தான் சாமி தெரியும்.
அப்புறம் எங்களுக்கு என்ன தெரியும் சாமி? நீ சொன்னாதான் தெரியும்.
நினைச்சு தேடி வரணுங்க. தேடி தேடி வந்தாலும் விலகி விலகி போறீங்களே, நான் எங்க வீட்டுல இப்படி நடக்குது.
கஷ்டமான சாமி கொடுக்க கஷ்டமான கஷ்டம் இருக்குது. அந்த முருகர் வந்து ரொம்ப சேர்த்துறாங்க. நானா சொல்ல கேட்டதா அந்த அம்மா தான் சேவிக்குது. ஆச்சா? உனக்கு இதே அந்த சாமி வந்து முடியல, என்ன பண்ண, யார் செய்வாங்க?
ஏடா, அள்ளி கொடுத்தாதான் சாமி செய்யணுன்றது இல்லை.
ம்.
அள்ளி கொடுத்தாலே சாமி செய்யணும். அவன் வந்து ஒரு தரம் செய்கிறான், ஒரு தரம் நினைக்கிறான், ஒரு தரம் நினைக்கிறதில்ல.
ஆ.
எங்கேருந்துடா கை கூடும்?
ஆ.
சொல்லு.
ம்.
நீ இருந்ததே எடுத்துக்கணும். அப்புறம் நான் என்னத்த கை
இருந்ததை எடுத்துக்கணும்னாக்கா அவன் கேட்டு அந்த விதி அவ்வளவு. எடுத்துக்காத என்ன பண்ணுவான்? சொல்லு.
அதை விட்டுட்டு நீ ஆக
கேளுதான் செய்யப்பா, நீ முடிஞ்சு போன கதை
முடிஞ்சு போனதை விட்டுரு.
நீ கேட்டது என்னடா கேட்ட? இருக்கிறத எடுத்துக்கணும். இருக்கிறத எடுத்துக்கணும். அவன் கேட்டு வந்த ஆயுசு அவள் தான், அவன் போயிட்டான். நீ இருக்கிறத எடுத்துக்கணும்னா என்ன அர்த்தம்?
இருக்கிற மகனவே எனக்கு காப்பாத்தி கொடு, முருக மகனவே எனக்கு காப்பாத்தி கொடு, என்னை நல்லபடியா வச்சுக்கிட்டு.
இப்ப கேக்குற பத்தியா, அதான் வார்த்தை.
உன்னை காப்பாத்தி கொடுக்கறது உன் குலதெய்வம் தான்டா. ஆ, வேற என்னடா உனக்கு குறை சொல்றான்?
எனக்கு எந்த குறை
அவன் கேட்குற வரைக்கும் உனக்கு எந்த பயமும் இல்லடா. ஆ, வேற என்னடா கேட்கற கேள்றா.
வேற கேட்குறேன் சாமியா.
நான் கேக்குறேன் சாமி, கும்பிட்டு தெரிஞ்சே தெரியாது.
ம்.
தாயும் சேயும் நல்லபடியா வரட்டும்.
ம்.
உன் சன்னதியில் படியேறும் போது எனக்கு கண்ணு கெட்ட கெட்டதாக அந்த ரோடு பெரியதால காமிக்குது.
ம்.
அந்த ரோடு அள்ளியே எனக்கு மெரிக்க முடிய மாட்டேங்குதப்பா முனியப்பா. இந்த நிதானமா எங்க முனியப்பா.
கோவிந்தா! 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 வேல் வேல்! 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 வேல் வேல்!
கோவிந்தோ! கோவிந்தோ! வந்த சந்தோஷம் கோவிந்தா.
கர்ம
கலப்புறம் கூடப்பா, எங்கப்பா பையன்?
கோவிந்தா! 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 கோவிந்தா!